THANNEER T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறப் போகும் தமிழ்நாடு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எந்த கட்சி வெற்றி பெறும், யார் ஆட்சி அமைப்பார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்காக தண்ணீர் டிவி எந்த கட்சியிலுமே உறுப்பினராக இல்லாத பொதுமக்களையும் அரசு ஊழியர்களையும் கல்லூரி மாணவ மாணவியரையும் சென்று விசாரித்தது. அவர்கள் அவர்கள் சொன்ன கருத்து கணிப்புப்படி இப்பொழுது நாம் இந்த நிகழ்ச்சியில் அனைத்தையும் தெரிந்து கொள்ளலாம், யார் ஆட்சியை பிடிக்கப் போகிறார்கள் என்பதை. அதாவது நான்கு முனை போட்டி, நான்கு பேர் முதலமைச்சராக இந்த தேர்தலில் நிற்கின்றார்கள். இவர்களில் யார் முதல்வராக போகிறார் என்பதை பார்க்கலாம் வாருங்கள். சென்னையில் உள்ள இருபத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பனிரெண்டு தொகுதிகளிலும், திராவிட முன்னேற்றக் கழகம் ஒன்பது தொகுதிகளிலும், தமிழக வெற்றிக் கழகம் ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. சேலம் தொகுதியில் உள்ள பதினோரு சட்டமன்ற தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஏழு தொகுதிகளிலும், திராவிட முன்னேற்றக் கழகம் நான்கு தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. கோயம்புத்தூரில் உள்ள பத்து சட்டமன்ற தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆறு தொகுதிகளிலும், திராவிட முன்னேற்றக் கழகம் மூன்று தொகுதிகளிலும், தமிழக வெற்றிக் கழகம் ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகிறது. மதுரையில் உள்ள பத்து சட்டமன்ற தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆறு தொகுதிகளிலும், திராவிட முன்னேற்றக் கழகம் மூன்று தொகுதிகளிலும், தமிழக வெற்றிக் கழகம் ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகிறது. திருச்சியில் உள்ள ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக ஆறு தொகுதிகளிலும், திராவிட முன்னேற்றக் கழகம் மூன்று தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகிறது. கடலூரில் உள்ள ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆறு தொகுதிகளிலும், திராவிட முன்னேற்றக் கழகம் மூன்று தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகிறது. திருப்பூரில் உள்ள எட்டு சட்டமன்ற தொகுதிகளில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆறு தொகுதிகளிலும், திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெறும். ஈரோடில் உள்ள எட்டு சட்டமன்ற தொகுதிகளில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆறு தொகுதிகளிலும், திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகிறது. தஞ்சாவூரில் உள்ள எட்டு சட்டமன்ற தொகுதிகளில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஐந்து தொகுதிகளிலும், திராவிட முன்னேற்றக் கழகம் மூன்று தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகிறது. திருவண்ணாமலையில் உள்ள எட்டு சட்டமன்ற தொகுதிகளில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஐந்து தொகுதிகளிலும், திராவிட முன்னேற்றக் கழகம் மூன்று தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகின்றது.
திண்டுக்கல்லில் உள்ள ஏழு சட்டமன்ற தொகுதிகளில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஐந்து தொகுதிகளிலும், திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகிறது. விருதுநகரில் உள்ள ஏழு சட்டமன்ற தொகுதிகளில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஐந்து தொகுதிகளிலும், திமுக இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகிறது. விழுப்புரத்தில் உள்ள ஏழு சட்டமன்ற தொகுதிகளில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் நான்கு தொகுதிகளிலும், திமுக மூன்று தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகிறது. நாமக்கல்லில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஐந்து தொகுதிகளிலும், திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகிறது. திருவள்ளூரில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மூன்று தொகுதிகளிலும், திராவிட முன்னேற்றக் கழகம் மூன்று தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகிறது. செங்கல்பட்டில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மூன்று தொகுதிகளிலும், திராவிட முன்னேற்றக் கழகம் மூன்று தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகிறது. கன்னியாகுமரியில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டு தொகுதிகளிலும், திராவிட முன்னேற்றக் கழகம் மூன்று தொகுதிகளிலும், தமிழக வெற்றிக் கழகம் ஒரு தொகுதியிலும். தூத்துக்குடியில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் நான்கு தொகுதிகளிலும், திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகிறது. கிருஷ்ணகிரியில் இருக்கும் ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் நான்கு தொகுதிகளிலும், திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகிறது. திருநெல்வேலியில் உள்ள ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் நான்கு தொகுதிகளிலும், திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகிறது. தென்காசியில் இருக்கும் ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மூன்று தொகுதிகளிலும், திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகிறது. தருமபுரியில் இருக்கும் ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மூன்று தொகுதிகளிலும், திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகிறது. கரூரில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டு தொகுதிகளிலும், திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகிறது. ராமநாதபுரத்தில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டு தொகுதிகளிலும், திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகிறது. தேனியில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மூன்று தொகுதிகளிலும், திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகிறது. சிவகங்கையில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மூன்று தொகுதிகளிலும், திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகிறது.
புதுக்கோட்டையில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் நான்கு தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகிறது. திருவாரூரில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டு தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகிறது. கள்ளக்குறிச்சியில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மூன்று தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகிறது. ராணிப்பேட்டையில் உள்ள ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் நான்கு தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகிறது. வேலூரில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மூன்று தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகின்றது. திருப்பத்தூரில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மூன்று தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகின்றது. மயிலாடுதுறையில் உள்ள மூன்று சட்டமன்ற தொகுதிகளிலும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமே வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகிறது. இங்கு திமுகவிற்கு ஒரு தொகுதி கூட கிடைக்காது என்று கூறப்படுகிறது. நீலகிரியில் உள்ள மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டு தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகிறது. நாகப்பட்டினத்தில் உள்ள மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டு தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகிறது. காஞ்சிபுரத்தில் உள்ள மூன்று சட்டமன்ற தொகுதிகளையும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமே வெற்றி பெறும். மற்ற கட்சிகள் இங்கு வெற்றி பெறுவதற்கு சாத்தியமில்லை என்று கணிக்கப்படுகின்றது. அரியலூரில் இருக்கும் இரண்டு சட்டமன்ற தொகுதிகளிலும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமே வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகின்றது. பெரம்பலூரில் உள்ள இரண்டு சட்டமன்ற தொகுதிகளிலும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமே வெற்றி பெறும் என்று கணிக்கப்படுகின்றது. தமிழக வெற்றிக் கழகம் என்ற புதிய கட்சியை ஆரம்பித்திருக்கும் நடிகர் விஜய் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் பொதுத் தேர்தலில் முதன் முதலாக களம் காணப்போகிறார். அதில் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி அடைவார்கள் என்றும் முதன்முறையாக தமிழக சட்டசபைக்குள் விஜய் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களோடு செல்வார் என்றும் இந்த கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. திமுக கூட்டணி வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் எழுபத்தி ஏழு இடங்களில் வெற்றி பெறும். இதில் திமுக மட்டுமே எழுபது இடங்களில் வெற்றி பெறும். கூட்டணி கட்சிகள் ஏழு இடங்களில் வெற்றி பெறும். அதாவது ஆளும் கட்சியாக இருக்கும் திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து எதிர்க்கட்சியாக எதிர்வரிசையில் அமர்ந்து சட்டசபையில் தன் பணியை சிறம்பட செய்யும் என்று இந்த கருத்து கணிப்பு தெரிவிக்கின்றது.
அதிமுக கூட்டணி வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நூற்றி ஐம்பத்தி மூன்று இடங்களில் வெற்றி பெறும் என்றும், இதில் அதிமுக மட்டுமே நூற்றி முப்பத்தொன்பது இடங்களில் வெற்றி பெறும் என்றும், கூட்டணி கட்சிகள் பதினான்கு இடங்களில் வெற்றி பெறும் என்றும் கருத்து கணிப்பு கூறுகிறது. அதன்படி பார்க்கும்பொழுது இப்பொழுது எதிர்க்கட்சியாக இருக்கும் திரு பழனிசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதலமைச்சராக பதவியேற்று அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சியை தமிழகத்தில் நடத்துவார் என்று இந்த கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது.